சேனல்ல பாருங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க இந்த ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு குறிப்பிட்ட குணாதிசயங்கள் கட்டாயமா இருந்தே தீரும் ராசிகளை வந்து பஞ்சபூதங்களுடைய அடிப்படையில் பிரிக்கிறோம் குறிப்பா ஆகாயத்துக்கு எந்த ராசியும் இல்லை அப்படிங்கறத சொல்லுவாங்க மீதி நான்கு பஞ்சபூதங்களுடைய அடிப்படையில் தான் ராசியை பிரிக்கிறோம் முதல்ல நம்ம பிரிச்சிருவோமே மேஷம் சிம்மம் தனுசு இது நெருப்பு ராசி ரிஷபம் கன்னி மகரம் இது வந்து நிலராசி மிதுனம் துலாம் அதுக்கப்புறம் கும்பம் காற்று ராசி கடகம் விருச்சிகம் மீனம் நீர் ராசி இப்போ நெருப்பு ராசியில வந்து சந்திரன் உட்காருது இந்த ராசிக்குள் வந்து சந்திரன் உட்கார்ந்துருது உட்கார்ந்தா நெருப்புக்குள் வந்து சந்திரன் உட்காருது அப்படின்னு அர்த்தம் அப்ப சந்திரனுடைய அது வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா இந்த உடல் வந்து என்னன்னா ஜலதோஷம் நீர் நாள் வள உப உபாதைகளை சூரியன் வீட்டில் சூரியன் பவரா இருக்கிறாரு கேது வாங்கும் போது அங்க வந்து என்ன ஆகுது உஷ்ணத்தினுடைய அளவும் ஜாஸ்தி ஆகும் ஆனா தனுசு ராசி எல்லாம் அப்படி கிடையாது நிறைய பேர் பாக்குறோம் ஒரே ராசி அப்படியே இருந்தாலும் வித்தியாசப்படுறாங்க வித்தியாசப்படுறாங்க ஆனா மண் தத்துவத்தை பலப்படுத்தக்கூடியது நான் சொல்லிட்டேன் செவ்வாய் அப்ப செவ்வாயில் இருக்கும் போது இவங்களுக்கு வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும் நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள் நாம நினைச்சிட்டு இருப்போம் நம்மளுடைய கேரக்டர் இதுதான் நாம இந்த மாதிரி இருக்கிறோம் இன்னொருத்தருக்கு முன் உதாரணமா இருக்கிறோம் நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட் சர்க்கிள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆனா கிட்டத்தட்ட இது எல்லாத்தையுமே முன்னாடியே ஒரு விஷயம் டிசைட் பண்ணி வச்சிருக்கங்க அது என்னன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஜாதக கட்டம் தான் எப்படி ஜாதக கட்டம் டிசைட் பண்ணோன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ராசியுமே நிலம் நீர் நெருப்பு ஆகாயம் அதே மாதிரி வந்து இந்த தத்துவங்கள் பஞ்சபூதங்களுடைய அடிப்படையில வந்து பிரிக்கிறாங்க இதுல ஆகாயம் மட்டும் கிடையாது மத்த நான்கு பூதங்களுடைய அடிப்படையில தான் வந்து ராசிய வந்து பிரிக்கிறாங்க அப்படி அந்த ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு குறிப்பிட்ட குணாதிசயங்கள் கட்டாயமா இருந்தே தீரும் இதை நம்ம எப்படி பாசிட்டிவா எடுத்துக்கிறது அப்படிங்கறத பத்தி தான் இன்ற நிகழ்ச்சியில நம்ம பாக்க இருக்கிறோம் கூடுதலா நிறைய தகவல்கள் நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிறதுக்காக நம்ம அரங்கத்துல எழுந்திருக்காங்க ஆன்மீக ஜோதிடர் நாடி ஜோதிடர் வாஸ்து நிபுணர் சித்தயோகி அகாடமிக்ஸ் மற்றும் சித்தயோகி பப்ளிகேஷன்ஸ் நிறுவனர் ஜெயந்தி ரவிமம் வாங்க அம்மா வரவேற்கலாம் வணக்கம்மா மா ராசிகள வந்து பஞ்சபூதங்களுடைய அடிப்படையில பிரிக்கிறோம் குறிப்பா ஆகாயத்துக்கு எந்த ராசியும் இல்ல அப்படிங்கறத சொல்லுவாங்க மீதி நான்கு பஞ்சபூதங்களுடைய அடிப்படையில தான் ராசியை பிரிக்கிறோம் முதல்ல நம்ம பிரிச்சிருவோமே ராசிக்கு எது வந்து நீர் ராசி எது நெருப்பு ராசி எது நில ராசி அந்த மாதிரி நம்ம அதுக்கப்புறம் அந்தந்த ராசியுடைய தனித்தன்மைகள் பத்தி பேசலாம் இப்போ ராசி அண்ட் மேசம் சிம்மம் தனுசு இது நெருப்பு ராசி நெருப்பு ராசி ரிஷபம் கன்னி மகரம் இது வந்து நில ராசி நிலம் காற்று ராசி வந்து மிதுனம் துலாம் அதுக்கப்புறம் கும்பம் இது காற்று ராசி நீர் ராசி கடகம் விருச்சிகம் மீனம் நீர் ராசி இந்த இந்த ராசிகள் வந்து அடிப்படையாக கொண்டது இந்த பஞ்சபூத அடிப்படையில் இத வச்சுக்கோங்க இப்ப நம்ம இந்த பஞ்சபூதங்கள் பஞ்சபூதங்கள்ங்கிறதுல நாலு பூதம் அஹ் அஞ்சாவது பூதம் நம்ம இந்த உலகம் தான் நம்ம ஆகாயத்தை தொத்துக்குரியது இந்த நான்கு பூதங்களும் ஆஹ் நம்மளுக்கு வந்து எப்படி ஆக்டிவேட் பண்றது எப்படின்னா இப்ப நம்ம உடல் இருக்கு இல்லையா இந்த உடல் வந்து ஒரு நம்ம நீர் எடுத்துக்கோங்களேன் ஒரு நீரை வந்து எந்த ஒரு கொள்கலனில் அதாவது எந்த ஒரு பாத்திரத்தில் ஊத்தினாலும் அந்த பாத்திரத்து அளவுக்கு வடிவமைப்பு குடுக்கும் வடிவம் அந்த அந்த பாத்திரத்தின் வடிவுக்கு போட்டுடலாம் இப்போ நீங்க வந்து அந்த நீரை வந்து ஒரு செம்புல ஊத்துனீங்கன்னா அந்த வடிவத்துக்கு கொடுக்கும் அப்ப அந்த நீர் வந்து எந்த ஒரு இடத்துக்குள்ள உட்காருதோ அந்த இடத்த இப்போ அந்த நீர் தான் என்னன்னா சந்திரன் நீர் தான் சந்திரன் இந்த சந்திரன் நம்ம தான் பாத்திரம் இந்த பாத்திரம் இந்த உடம்புங்கிற பாத்திரத்துக்குள்ள உங்க உடம்பு வேற சைஸ் பாத்திரம் ஏன் உடம்பு வேற சைஸ் பாத்திரம் இந்த பாத்திரத்துக்குள்ள உங்களுடைய நீரை ஊத்துறோம் சந்திரன்கிற ஒரு நீரை ஊத்துறோம் ஊற்றும் போது உங்க உடம்பில் உள்ள பாத்திரம் எந்த அமைப்பை பெற்று அதுதான் அந்த உடல் வந்து அந்த சந்திரனை ஆக்டேட் பண்ணுது ஓகே சொன்னாலே நீங்க எப்பவுமே அம்மாவோட சேர்த்து சொல்லுவீங்க மனக்காரகன் அப்படிங்கறத சொல்லுவீங்க எடுத்துக்கலாம் இப்ப வந்து இந்த உடல் அமைப்பு இருக்கு இல்லையா நம்ம உடல் வந்து என்ன தத்துவம் உடல்ங்கிறது என்னன்னா இந்த உடல் அமைப்பும் நம்ம சந்திரனை வச்சுதான் எடுப்போம் இந்த உடல் அமைப்பு எந்த தத்துவத்துக்குள் உட்கார்ந்து இப்போ வந்து நெருப்பு தத்துவத்தில் இருந்தால் இந்த உடல் நெருப்புக்குள் உட்கார்ந்த அப்ப நெருப்புங்கிறது சந்திரன் இந்த சந்திரன் வந்து வந்து நெருப்புங்கிறது நெருப்புக்குள்ள உட்காருது இப்போ நெருப்பு ராசியில இந்த ராசிக்குள் வந்து சந்திரன் உட்கார்ந்துருது உட்கார்ந்தா நெருப்புக்குள் வந்து சந்திரன் உட்காருது அப்படின்னு அர்த்தம் இப்போ நெருப்புக்குள் சந்திரன் உட்கார்ந்தா ஒண்ணு சந்திரன் அதிகமாக இருந்தால் சந்திரன் ரொம்ப ஹை ஸ்பீட்ல இருந்து நெருப்பு கம்மியா இருந்துச்சுன்னா எது அதிகமாகும் சந்திரனுடைய தன்மை தான் அதிகமாகும் நெருப்புடைய தன்மை குறைஞ்சிரும் குறைஞ்சு போயிடும் அப்ப சந்திரனுடைய அது வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா இந்த உடல் வந்து என்னன்னா ஜலதோஷம் நீர் நாள் வள உப உபாதைகளை உருவாக்கிரும் சந்திரன் நல்லா பவர்ஃபுல்லா பவர்ஃபுல்லா இருந்து நீர் உபாதைகளை உருவாக்கிரும் இதே இது நெருப்பு பவர்ஃபுல்லா இருந்து அந்த ராசி வந்து பவர்ஃபுல்லா இருந்து சந்திரன் பலம் இருந்து இருந்துச்சுன்னா சூட்டினால் உடம்பு அவதிப்படும் ஓகே இப்ப மேஷம் சிம்மம் தனுசு உங் அவங்களோட ராசியில பாக்க கூடாது எப்படி பாக்கணும் அப்படின்னா உங்களுடைய கட்டத்துல எந்த இடத்துல மேஷ ராசி இருக்கு அப்படிங்கறத நம்ம ஒரு ஜாதக கட்டத்துல மேஷம் ரிஷபம் மிதுனம் அப்படிங்கறத நம்ம போட்டுட்டோம்னா ஒருவேளை மேஷத்துலேயோ சிம்மத்திலேயோ தனுசுலயோ மூணுத்துல சந்திரன் இருந்தா ஆமா சந்திரன் இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து சந்திரனுடைய பலம் அதிகமா இருக்கான் இல்ல சந்திரனுடைய பலம் கம்மியா இருக்காங்கிறது உங்களுடைய உடல்நிலையை பொறுத்த இருக்கும் ஆமா இப்ப வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கும் ரிசப மேசத்துக்கும் கேது பரணி அதாவது கேதுடைய ஸ்டார் இருக்கும் சுக்கரனுடைய ஸ்டார் இருக்கும் சூரியனுடைய ஸ்டார் இருக்கும் எல்லாத்துக்குமே இந்த மூணு ராசிக்குமே இந்த கேது இது இப்ப வந்து பாத்தீங்கன்னா கேது ஸ்டாரை வாங்கியிருந்த ஒரு ராசி அந்த மூணு இதுல வந்து கேது ஸ்டாரை வந்து சந்திரன் வாங்கியிருந்தா ஏன்னா பேலன்ஸ் பண்ண தெரியணும் உம் அதாவது இப்போ நீங்க சொல்லக்கூடியது அந்த மூன்று நட்சத்திரம் தான் ஆமா கேது அதாவது ஒருவேளை அஸ்வினி நட்சத்திரத்திலயோ மகத்திலயோ இல்ல மூலத்திலயோ பிறந்திருந்து மேஷத்திலேயோ சிம்மத்திலயோ தனுசிலேயோ அந்த சந்திரன் சந்திரன் அதாவது அந்த ராசியில பிறந்தாலும் அங்க சந்திரன் வந்துடும் அப்பங்கும் போது இவங்க வந்து ஹீட்ட பேலன்ஸ் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க ஏன்னா இவங்க வந்து சூ நல்லா தெரிஞ்சுக்கோங்க மேசத்துல இருக்கும்போது சூரியன் உச்சமாகும் உம் அப்ப அங்க வந்து ஹீட் பேலன்ஸ் கொஞ்சம் குறையும் உம் கெதுவா நட்சத்திரத்தில் இருந்தாலும் ஹீட் பேலன்ஸ் குறையும் ஏன்னா அந்த அந்த இடம் வந்து என்னன்னா உஷ்ணத்துடைய அளவு உம் சூரியன் உச்சஸஸ்த அலட்சத்துல இருக்காரு அதனால அங்க வந்து சந்திரனுடைய அளவு வந்து கம்மியாயி சூரியனுடைய அளவு அதிகமாயிரும் அப்ப வந்து இவங்க உஷ்ண பாதிப்பு இவங்களுக்கு ஏற்படும் ஓகே மேஷ ராசியா இருந்து அதாவது மேஷத்துல சந்திரன் இருந்து அதுக்கு எது நட்சத்திரத்தை வாங்கி வாங்கியிருந்தா உம் ஓகேங்களா அதேதான் இப்படி இவங்க எல்லாரும் இப்ப பாத்தீங்கன்னா சிம்மத்தில் வந்து அது சூரியனுடைய வீட்லயே ஏற்கனவே சூடு அங்க வீட்லயே அது இருந்தா அப்போ அந்த இடமும் என்ன ஆகுது சூரியன் தான் பவரா இருக்கிறாரு சூரியன் வீட்டில் சூரியன் பவரா இருக்கிறாரு அங்க சந்திர வந்து கேதுடைய இது வாங்கும் போது அங்க வந்து என்ன ஆகுது உஷ்ணத்தினுடைய அளவும் இங்க ஜாஸ்தி ஆகும் ஆனா தனுசு ராசில அப்படி கிடையாது இது குரு வீடு ஓகேங்களா இங்க குரு வீட்டு இது பேலன்ஸ் தேரியாக உட்காந்துருக்கும் ஓகே இதனாலதான் வந்து நம்ம நிறைய பேர் பாக்குறோம் ஒரே ராசி அப்படியே இருந்தாலும் வித்தியாசப்படுறாங்க வித்தியாசப்படுறாங்க உடல் அளவுல வந்து வித்தியாசப்படுற கேரக்டர் இதெல்லாம் இது வந்து கரெக்டா பாருங்க இந்த இது வந்து சூரிய நம்ம வந்து சந்திரனை வந்து நெருப்பில் உட்காரும் போது அது எடுக்கக்கூடியது அது பேலன்ஸ் பண்ணக்கூடியது அது எல்லாமே வரும் அடுத்தால பாத்தீங்கன்னா நில ராசி சந்திரன் உட்காரும்போது நிலம் வந்து என்ன செய்யணும்னா நல்ல நீரை உரியும் சக்தி உடையது நீரை ஃபுல்லா உறிஞ்சிரும் நிலத்துக்கு தண்ணி ஊத்தினா உறிஞ்ச எடுத்துரும் அந்த நீரில் உரியும் அவங்க பாத்திரம் வந்து என்னன்னா மண் பாத்திரம் மண்பானை அந்த மாதிரி எடுத்துக்கோங்க இந்த மண்பானையில் நீங்க தண்ணி ஊத்தும் போது தண்ணி என்ன செய்யும்னா வத்த ஆரம்பிக்கும் பண்ணிக்கிட்டே இருக்கும் நில ராசி வந்து தண்ணீரை உரியும் சக்தி அதிகமாக இருக்கிறதுனால உங்கள் உடம்பில் அந்த மண் தத்துவம் கரெக்டா ஆக்டிவேட் ஆகுதா உங்க உடம்பு மண் தத்துவத்துக்குள்ளே தசை எலும்பெல்லாம் சரியாக இருக்கணும் மண்ணுங்கிறது தசை எலும்புகளை குறிப்பதாக இருக்கும் அது வந்து உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகுதா அதுக்குள் வந்து அந்த நீர் உள்ளுக்கு விழும்போது அந்த தசை எலும்பு உங்களுக்கு சரியான லெவல்ல இருந்துச்சுன்னா தசை எலும்பெல்லாம் குறிப்பது செவ்வாய் செவ்வாய் அப்போ அந்த மண் தத்துவ ராசிக்குள் உங்களுக்கு ராசி உட்காரும் போது உங்களுடைய தசையும் எலும்பும் சரியாக இருந்தால் அங்க வந்து உங்களுக்கு பிரச்சனை இருக்காது மண் தத்துவதம் பொன் பொருள் சேர்க்கைக்கு உதவுகிறது மண் தத்துவ ராசி வந்து ரிஷபம் நம்மளுடைய கண்ணி அஹ் மகரம் இதுதான் தத்துவ ராசி இந்த மண் தத்துவத்தில் வெழும் நீரை வந்து உங்களால் கரெக்டா பேலன்ஸ் பண்ண தெரியணும் ஓகே அதாவது அந்த இடத்துல சந்திரன் இப்போ வந்து அந்த இடத்துல செவ்வாய் இருக்குது நல்லா தெரிஞ்சுக்கோங்க அந்த இடத்துல செவ்வாய் நட்சத்திரம் இருக்குது சந்திரனுடைய நட்சத்திரமும் இருக்குது சூரியனுடைய நட்சத்திரமும் இருக்குது ஓகே இந்த மூணு நட்சத்திரம் இருக்குது ஆனா மண் தத்துவத்தை பலப்படுத்தக்கூடியது நான் சொல்லிட்டேன் செவ்வாய் செவ்வாசு அப்ப செவ்வாயில இருக்கும் போது இவங்களுக்கு வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும் அந்த உடல் வந்து உடல் அந்த உடலுக்குள் பெறக்கூடிய அந்த நீர் வந்து சரியான அளவான அளவா இருக்கும் அதே மாதிரி அவங்களுக்கு அந்த செவ்வாயும் கரெக்டா அமையணும் நல்லது அப்பங்கும் போது அந்த நில தத்துவத்துக்குள்ளதை நம்ம சரியா ஆக்டிவேட் பண்ண தெரிந்தவர்கள் நல்ல அந்த செவ்வாய் தன்மையை கரெக்டா அப்சர்வ் பண்றவங்களுக்கு இது பலமா இருக்கும் அப்படிங்கறத எடுத்துக்கலாம் அதே போல் வந்து காற்று தத்து காற்று தத்துவத்துக்குள் நம்ம நீர் போச்சுனா காற்று எப்பவுமே நீரை அடிச்சிரும் காற்று வந்துச்சுன்னா மழை நின்று இருந்தால்தான் இந்த சந்திரன் வேலிவா இருக்கும் காற்று தத்துவத்தில் சந்திரன் அதிகமா வேலை பண்ண கூடாது அமைதியாதான் இருக்கணும் அப்போ காற்று தத்துவம் வந்து காற்று அதிகமாக அடிக்காமல் சந்திரனுடைய வலிமை கூட இருந்துச்சுன்னா எங்க வாழ்க்கையில முன்னேறுவாங்க ஓகே ஓகேங்களா இந்த வாழ்க்கையில் முன்ன இவங்க இவங்களுக்கு வந்து நீர் தத்துவத்துக்குள்ளது வந்து அதாவது வாயு தத்துவம் வந்து ஆக்டிவேட் ஆகணும் நீரும் வாயு உங்க வாயு தத்துவம் வந்து அவங்களுக்கு மிதுனம் மிதினம் நம்மளுக்கு வந்து தொல்லாம் அதுக்கப்புறம் கும்பம் அப்ப உங்க பாத்திரம் வந்து காற்று தத்துவமாக உட்கார்ந்து இருந்துச்சுன்னா அந்த பாத்திரம் காற்று தத்துவத்துக்குள் நீரை ஏக்கற மாதிரி இருக்குதா ம் இல்லாட்டி அடிச்சு வெளியே தள்ளுதா அடிச்சு வெளியே தடிச்சுன்னா தைராய்டு ப்ராப்ளம் எல்லாமே வந்துடும் வாழ்க்கை முன்னேற்றம் தடப்படும் அதனால இந்த காற்று தத்துவம் உங்களுக்கு கரெக்டா இருந்தா தான் உங்களுக்கு முன்னேற முடியும் அதனால நீர் நீர்த்த உறவு நிலைகளை பலப்படுத்துவது நம்ம எண்ணங்களை செயல்படுத்துவது இது எல்லாமே நீர் தத்துவத்துக்குரியதாக இருக்கும் இது வந்து நம்ம நீர் தத்துவத்துக்குள்ளது வந்து என்னன்னா நீருக்குள் நீர் போச்சுன்னா எல்லாமே ஒண்ணுமே தெரியாது கடகம் விற்சிகம் மீனம் மீனம் இவங்க வந்து உறவுக்காகவே நல்லா இயங்கிக்கிட்டே இருப்பாங்க ஓகே கடகம் விற்றிகம் மீன்சகம் இந்த பாத்திரம் வந்து சரியான இடத்துல இருந்து அந்த உறவுகள் அவங்களுக்கு சரியான ரிப்ளை கொடுக்கும் ஓகே இது எல்லாமே பேலன்ஸ்டா வச்சிக்கறதுக்கு வந்து நாமளும் முயற்சி முயற்சி பண்ணனும் இப்ப வந்து இந்த தத்துவங்கள் வந்து இப்போ நான் நீர் தத்துவத்துக்குள் இந்த கடகம் இதெல்லாம் இருக்கு இந்த தத்துவத்துக்குள்ள உங்க சந்திரம் உக்காந்துருக்கு அதன் அதிபதி எந்த ராசியில் உட்கார்ந்து இருக்குன்னு பாக்கணும் உம் இப்ப மேசராசினா அதிபதி மேசராசியுடைய இதுதான் உங்களுடைய சந்திரன் கொள் கொள்ளளவு பாத்திரம் அதோட பாத்திரம் வந்து எங்க உட்காந்துருக்கு அந்த பாத்திரம் நீர்லயோ நெருப்புலயோ காற்றுலயோ உட்கார்ந்துருக்கான்னு பாருங்க நெருப்புல இருக்குதான் பொசுங்கிரும் அப்ப இது இன்னும் கொஞ்சம் நம்ம டீட்டெயில்டா வந்து யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் இது வந்து ரொம்ப வெறும் சந்திரனை வச்சு அதுதான் உங்களுக்கு கொள்ளளவு பாத்திரம் உங்க உடல் தான் அந்த உடலுக்குள் சந்திரம் விழுது விழும்போது அந்த பாத்திரம் எந்த தத்துவத்துல இருக்குது இந்த பாத்திரம் வந்து விழுற பாத்திரம் எந்த தத்திரம் அப்ப அதுனுடைய அதிபதி எந்த இடத்துல இருக்குது இதெல்லாம் நம்ம வந்து குறிப்பா ஒரு கால்குலேஷன் போடும்போது நம்ம உடல்நிலை பாதிப்புல இருந்து வரலாம் சூப்பரா வரலாம் அதே அதே மாதிரி நம்மளுடைய மனசஞ்சலங்களை அதையும் எடுக்கலாம் வாழ்க்கை முன்னேற்றம் எங்க தடையா இருக்குதோ அதையும் எடுக்கலாம் குறிப்பா ஒரே ஒரு விஷயம் தான் அந்த வந்து பஞ்சபூதங்களுடைய அடிப்படையில அடிப்படையில போட்டு அதை வச்சு நம்ம எடுக்கலாம் ஒண்ணுமே இல்ல உங்க உடல் ஒரு பாத்திரம் அந்த பாத்திரத்துக்குள் சந்திரன் வந்து விழுறாரு அந்த பாத்திரம் எந்த நிலையில உட்கார்ந்து இருக்குங்க மட்டும் நீங்க பாத்தீங்கன்னா உங்களுடைய உடல் நிலையை சொல்லிவிடலாம் நிச்சயமா இன்னொரு நாள் நம்ம வந்து இதை பத்தி இன்னும் டீடைல்டா வந்து சில எக்ஸாம்பிள்ஸோட நம்ம வந்து பேசலாம் அப்பதான் பாக்குற உங்களுக்கு புரியும் இன்னைக்கு வந்து ஒரு ஓப்பன் வியூ மாதிரி சொல்லிருக்கீங்க அழகா எந்தெந்த ராசி அதாவது நில ராசியா நீர் ராசியா நெருப்பு ராசியா காற்று ராசியா அங்க சந்திரன் இருந்தா என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல நாங்க எக்ஸாம்பிள்ஸோட உங்களுக்கு புரியற மாதிரி சொல்லி கொடுக்குறோம் சோ தட் நீங்க உங்களுடைய ஜாதக கட்டத்துல என்ன இருக்கு உடல்நிலை பாதிப்புகள் ஏற்படக்கூடுமா இன்னும் குறிப்பா நம்ம சில உடல்நிலை பாதிப்புகளை பத்தியும் டைரக்டாவே சொல்லலாம் வருது இது வரலாம் தெரியும் போது ஒரு முன்னெச்சரிக்கை அந்த மாதிரியான விஷயங்களையும் நம்ம வந்து தொடர்ந்து பேசலாம் சோ மூலமா அற்புதமான தகவல்களை நம்ம நேர்களுக்காக கொடுத்திருக்கீங்க ரொம்ப நன்றி நம்மளுடைய நேர்கள் மறக்காம நம்ம சேனல்ல ஷேர் பண்ணுங்க லைக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை உங்களோட வச்சுக்காம எல்லாருக்கும் ஷேர் பண்ணும் போது எல்லாருக்கும் எல்லா நன்மைகளும் கிடைக்கும்